சற்றுமுன் பாஜக கூட்டணியிலிருந்து திடீரென விலகிய nithish Kumar அதிர்ச்சியில் மோடி. அதாவது மக்களவைத் தேர்தலில் பத்தாண்டு கால பாசிச பாஜக ஆட்சியை வீழ்த்த அனைத்து எதிர்க்கட்சிகளும் இணைந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கி களமாடி வருகின்றன. இந்த கூட்டணி உருவாக்கத்திற்கு ஐக்கிய ஜனதா தள கட்சியின் தலைவரும் பீகார் முதல்வருமான nithish Kumar முக்கிய காரணமாக இருந்தார். இந்த இந்தியா கூட்டணியால் அச்சத்தில் இருந்த பாஜக நிதிஷ்குமாரை தங்கள் பக்கம் இழுத்து கொண்டால் கூட்டணி சிதைந்துவிடும் என கணக்கு போட்டது. அதன்படி nithish Kumar பாஜக கூட்டணியில் இணைந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்தியா கூட்டணி சிதையவில்லை. nithish Kumar சென்ற பிறகுதான் இன்னும் இந்தியா கூட்டணி பலமாக வலுவடைந்து வருகிறது. தற்போது மக்களவைத் தேர்தலில் இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணியின் அலைதான் வீசுகிறது. மேலும் nithish Kumar பாஜகவுடன் கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்தாலும் இந்த கூட்டணியில் இருக்கும் மனக்கசப்பை தனது செயல்பாட்டில் nithish Kumar வெளிப்படுத்தியே வருகிறாராம். அதேபோல் சில நாட்களுக்கு முன்பு கூட பிரதமர் மோடியுடன் இணைந்து வேண்டா வெறுப்பாகவே nithish Kumar பிரச்சாரம் செய்துள்ளார் என்பதை இணையத்தில் வெளிவந்த வீடியோ உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் வாரணாசியில் பிரதமர் மோடி வேட்புமனு தாக்கல் செய்த போது தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர் பலரும் பங்கேற்றனர். ஆனால் பாஜகவின் முக்கிய கூட்டணி கட்சி தலைவரான ஐக்கிய ஜனதா தள தலைவரும் பீகார் முதலமைச்சருமான nithish Kumar பங்கேற்காதது பல்வேறு கேள்விகளையும் சந்தேகங்களையும் கிளப்பி வந்தது. இந்த நிலையில்தான் மக்களவைத் தேர்தலில் பாஜகவுக்கு எதிரான தங்களது போராட்டத்திற்கு பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமாரின் முழு ஆதரவு உள்ளதாக ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் தேஜஸ்வி தெரிவித்துள்ளது தேசிய ஜனநாயக கூட்டணியில் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில்தான் nithish Kumar பாஜக கூட்டணியில் சேர்ந்து இன்னும் லோக்சபா தேர்தல் கூட முடியவில்லை. ஐந்து கட்ட தேர்தல் தான் தற்போது முடிந்துள்ளது. ஆனால் அதற்கு முன்பாகவே nithish Kumar பாஜக கூட்டணி மீது கடும் அதிருப்தி அடைந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இதுபோல் நடந்தால் பாஜக கூட்டணியிலிருந்து விலகக்கூட nithish Kumar முடிவெடுத்துள்ளதாகவும், ஏனென்றால் தற்போது தேர்தல் முடிந்து வாக்கு எண்ணிக்கை வெளியிடுவதற்கு முன்பே இந்தியா கூட்டணிக்கான ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. வாக்கு எண்ணிக்கை வெளிவந்த பிறகு இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் அளவுக்கு கருத்து கணிப்புகளும் சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக நேற்று உத்தரப்பிரதேசத்தில் ராகுல் காந்திக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் கூடிய கூட்டம் மிகப்பெரிய அளவில் பாஜகவில் விவாதமாக பேசப்பட்டு வருகிறது. இதனால் இந்தியா கூட்டணியால் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சி உண்டாகியுள்ளது. தற்போதே சுதாரித்துக் கொண்ட nithish Kumar பாஜக கூட்டணியிலிருந்து விலகிவிடலாம், மீண்டும் இந்தியா கூட்டணியில் சேர்ந்து விடலாம் என்ற முடிவெடுத்து விரைவில் வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு nithish Kumar பாஜக கூட்டணியிலிருந்து விலக முடிவெடுத்திருப்பதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் மோடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.